வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? Right, okay. ஒரு சிஸ்டர் சொன்னதை ஏற்ற வேண்டியதான். அந்த சிஸ்டர் பேர் நான் சொல்கிறேங்க, ஒரே நிமிஷம். ஓகே, இந்த டீ காஃபி சாப்பிட்டீங்களான்றதை டீ காஃபி குடிச்சிங்களான்னு மாற்றுறது வந்து ஜெயலட்சுமி, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் அவங்க போட்டிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks. ஒருத்தர் நல்லது சொன்னால் கரெக்டாக சொன்னால் ஏற்றுக்க வேண்டியது நல்லது தான் இல்லையா? ரைட், ரொம்ப சந்தோஷம். இனிமேட்டு அப்படியே நான் கேட்குறேன். அப்புறம் இன்னொரு பேர் நான் சொன்னேன், சஞ்சயா. ஹாய் சஞ்சய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். என்னடா டிஆர் சார் மாதிரி இருக்குன்னு பார்க்குறேன். குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்தோடனே என் முடி இப்படி தான் இருக்கும். சீரமெல்லாம் போடல. சீரம் ஒன்று வாங்கினேன், போகிறதுக்கு பயமாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க ஸ்கல்ஃபில் பட்டா முடி கொட்டிட்டுன்ட்டு. நம்மளுக்கு இதுதான் லைஃப், டான்ஸுக்குன்னு ஆடுறதுக்கு. சரி, ஓகே. நைட்டுக்கு என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்னைக்கு நம்ம வீட்டில் என் ஒய்ஃப் என்ன வாங்கின சொன்னேன்?
பன்னீர் வாங்கிட்டு வாங்க.
பன்னீர். பன்னீர் வாங்கிட்டு சொல்லிக்கிறாங்க. அது தொக்கு மாதிரி வச்சுட்டு தோசைக்கு நல்லாயிருக்கும். பட் எனக்கு பன்னீர் பிடிக்காது. எனக்கு தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு சட்னி வச்சிரு. தக்காளி குழம்பு பண்ணுவாங்க ஒய்ஃப், வேறு லெவலில் பண்ணுவாங்க.
அது பண்ணிடுறேன் நான் இல்லாட்டி எல்லாருக்கும்.
பன்னீர் வாங்கிட்டு வரட்டா வேணாமா?
விக்கிக்கு தக்காளி குழம்பு பிடிக்க மாட்டேங்குது.
பன்னீர் வாங்கிட்டு வந்து நீ பன்னீர் செய்கிற மாதிரி செஞ்சிரு, எனக்கு கொஞ்சம் தக்காளி குழம்பு செஞ்சிரு, அவ்வளோதான். சரி, ஓகே. எனக்கு வந்து பன்னீர் பிடிக்காது, என் பையனுக்கு தக்காளி குழம்பு பிடிக்காது. இதில் என் மாட்டிருந்த ஒய்ஃப் தான். ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்கும். சரி, ஓகே. கடைக்கு போயிட்டு வரலாம் வாங்க. கீழே போயிட்டு சூரிய கூட கொஞ்சம் கலடா பண்ணிவிட்டு இந்த கடைக்கு போயிட்டு தான் அவங்கள கலடா பண்ணான். நான் ஒன்றும் இல்லைங்க, ஃபோனை வந்து ஆன் பண்ண வச்சோன்னே அவன் எப்படி பேசுகிறான் பாருங்க. எனக்கு முன்னாடி வணக்கம் சொல்லிடுறான் பார்த்தியா? கட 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 கடன்னு பேசுகிறான். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா இருக்கு நல்லா இருக்காங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? என்ன ஃபாஸ்ட்டாக பேசுகிறான். ஃபஸ்ட்டெல்லாம் பேச மாட்டான், இல்லை சைலண்ட்டாக இருப்பான்.
பேசவே மாட்டேங்குது.
ஓகே, கீழே போகலாமா? அப்படியே கடைக்கு போயிட்டு பன்னீர் வாங்கிக்கின்னு. தக்காளி இருக்கேன்.
நான் நிறைய இருக்கு.
சரி, ஓகே, வாங்க போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி, ஓகே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை ஆடினான். நம சிவாய நம சிவா, ஓம் நம சிவாய. லைட் போட மறந்துட்டேன். சூரிபா, என்ன பண்ற? கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ற. யாருக்கு ஃபோன் பண்ற? ஆ, எதுக்கு? இந்த வரேன், உள்ள வரேன் உள்ள.
மண்ண மண்ண போச்சு.
சரி சரி, ஓகே. போஸ்ட் வந்து போனாங்களா?
ஐ அத்தா
எப்போ? ஐயோ, யாரோ வந்து போயிருக்காங்க போல இருக்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
மண்ண போச்சுட்டு
போஸ்ட் போயிட்டாங்களா? கொரியர் வந்துச்சு,
மண்ணு போச்சுட்டு வந்த போச்சு
போயிடுச்சா? போஸ்ட்மேன் போயிட்டாரா? ஆ
வந்த போச்சு.
ஆ
அந்த
ஆ மறந்துட்டேனே. அவ்வளோதான், ஏத ஆரம்பிச்சிருவான் இவன். என்ன ஐஏஎஸ் ஆஃபீஸ் படிச்சுருந்தா நல்லா பாஸ் பண்ணிட்டுருப்பான். சரி, கடைக்கு போய்ட்டு வந்துட்டா தக்காளி மட்டும் வாங்கிட்டு வரணும். தக்காளி பன்னீர்லாம் வாங்கிட்டு வரணும். போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ
ஓகே, மில்க் மிஸ்ட் பன்னீர் இதுதான் நம்ம வீட்டில் வாங்குவாங்க. இதோட விலை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அதே தான் சேம் ரேட்டு. ஓகே, போகலாம் வாங்க. உங்கள் வீட்டாண்டதுனா அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மி பண்ணுறாங்களா? எம்மாடி. இது வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் சில வண்டிங்க வரும். அதில் வாங்குறப்போ ஒரு அஞ்சு ரூபானாச்சும் கம்மியாக இருக்கும். நீங்கள் என்ன ரேட்டு அதே தான். ஆமாடி. தக்காளி இருக்கா? கொஞ்சம் வாங்கிக்கலாம். எதுக்கும் இந்த பக்கம் தான் போகணும் தக்காளி வாங்குறதுக்கு. மனசுக்குள் கோயில் கட்டி மகராசி ஒன்ன விட்டு பொழுதா பூச பண்ணி வாழுறோம் மானே மரகதமே.
எப்போ போடணுமான் பார்க்க.
போஸ்ட்மேன் வந்து போயிட்டாங்களா?
ஆ
நான் ஞாபகம் பூட்டி வச்சுருந்தேன், ஏதோ ஒரு ஞாபகத்தில் போஸ்ட்மேன் வந்து போட்டு. இப்போ நாளைக்கு வருவாங்க.
எப்போ போடணுமான்?
நாளைக்கு நாளைக்கு வருவாங்க.
வணக்கம்.
ஆ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி வாங்க.
ஆ ஆ
நான் சாப்பிட வேண்டும். தோசை இட்லி, தோசை இட்லி நான் சாப்பாடு.
நான் பேச முடியாது, அவனும் எல்லாம் பேசிடுறான். நான் என்னத்த பேசுறது? சரி, இந்த ஆக்சுவலாக வந்து முடி வந்து சனிக்கிழமை கட் பண்ண நினச்சிருந்தேன். ஒரு பிரதர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, ஆனால் சனிக்கிழமை முடி கட் பண்ணாதீங்க, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை முடி கட் பண்ணாதீங்கன்னாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக கட் பண்ணி ஷேவ் பண்ணிட்டேன்.
ம்
ட்ரிம் பண்ணி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்ருவேன். முடி நிறைய தான் அழகாக தான் இருக்கான் பாருங்க. என்னோட என் தம்பி அழகாக தானே இருக்கான். யார் அழகு சொல்லுங்கள்?
நான்
ஆ இப்போ இந்த என்னது இது லியோ படத்தில் விஜய் வர மாதிரி எப்படி இருக்கான் பாரு. லியோ இப்படி வரும் லியோவில். சரி, ஓகே. அப்போ ஞாயிற்றுக்கிழமை கட் பண்ணிடலாமா? சனிக்கிழமை வேணான்ட்டார் ஒரு பிரதர் ஒருத்தர். சரி, ஓகே, அதுவும் கரெக்டு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கையெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன்.
ம்
ஃபஸ்ட்டு இட்லி யாருக்கு?
தொன்னு ஆ காட்டு தொன்னுக்கு ஆ காட்டு பாய் சிக்கா பா பாய் சிக்காம்பா. உன்னை கடமை உன்னை கடமை தந்தைய தைய தைய.
உண்ண உணவும் நீர். ம் சாமிக்கு டெய்லி thanks சொன்னால் சூரி சாப்பிடுவான் நைட்டில். சூரியகிட்ட நல்லா பழக. காலையில் எழுந்திரிச்சு டீ காஃபி சாப்பிட்டா தண்ணி சாப்பிடுவான். சாப்பிட்றப்பெல்லாம் சாமி கொடுத்து தான் சாப்பிடுவான். இல்லை, சாமி தான் நம்மளுக்கு சாப்பாடு தருது.
ம்
இந்த பழக்கம் என்கிட்ட கூட கிடையாது, சூரியகிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்போ நான் யார் கிரேட்டு? நான் கிரேட்டா சூரி கிரேட்டா?
நான்
எல்லாம் அவன் தான்.
ஒரு பெரிய பரந்த மனப்பான்மை சூரியகிட்ட இருக்கு. எது கேட்டாலும் கொடுத்துருவோம், அது ஒன்று. ஆனால் லுங்கி மட்டும் தரமாட்டான், அர்ச்சனைனா தரமாட்டான். மூஞ்சி வச்சுக்கிட்டே
பாபு தப்பு, பாபு தப்பு.
ஒரு குட்டி கதை ஞாபகம் வருது. என்னன்னா,
ஊ
இப்போ ஒரு கதை படிச்சேன்னு வச்சுக்கேன், நம்மளுடைய மதிப்பு தெரியாதவங்கிட்ட, நான் ஒரு நிமிஷம், நம்மளுடைய மதிப்பு தெரியாதவங்கிட்ட நம்ம கண்டுக்காம போயிட வேண்டியது.
ஊ ஊ ஊ.
அவங்க என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், பின்னாடி சொல்லிக்கிட்டோம், முன்னாடி சொல்லிக்கிட்டோம், நம்ம பாட்டு நம்ம போயினே இருக்க வேண்டியதுதான். இதுதான் கதையோட கருத்து. இது என்னன்னா, ஒரு புது விலை உயர்ந்த கார், ஆடி கார்னு வச்சுங்களேன், ஒரு புது விலை உயர்ந்த கார் ஒன்று ரோட்டில் நிற்குது. அந்த ரோட்டில் அந்த கார் நிற்குது, பெரிய விலை உயர்ந்த ஒரு கோடி கார்னு வச்சுங்களேன். அந்த கார் மேலே ஒரு நாய் ஒண்ணுக்கு போகுது. அதை அந்த கார் ஓனர் பார்த்துட்டு இருக்காரு, பட் சிரிச்சுட்டு இருக்காரு. அவர் சிரிச்சுட்டு இருக்காரு, ஒன்று பண்ணால் தூரத்துல பார்த்து சிரிச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்த ரோட்டில் போகிற ஒருத்தன், என்ன சார் உங்கள் கார் மேலே இவ்வளோ விலை உயர்ந்த கார் மேலே அந்த நாய் ஒன்றுக்கு போகுது, நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் சிரிச்சுட்டு இருக்கீங்களே. அதுக்கு அவர் சொன்னார், நான் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அந்த நாய் அந்த கார் மேலே ஒன்றுக்கு தான் போகும். ஏன்னா அந்த காருடைய மதிப்பு அந்த நாய்க்கு தெரியாது, அதனால அது ஒன்றுக்கு போகுது. அதை நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த நாய்க்கு அறிவு அவ்வளோதான், அந்த நாய்க்கு அறிவு அவ்வளோதான், அதனால அது ஒன்றுக்கு போகுது. அதே மாதிரி நம்மளுடைய மதிப்பு தெரியாதவங்க நம்ம மேலே திட்டினாலும் சரி, வேறு எதனா சொன்னாலும் சரி, நம்ம கண்டுக்காமல் போயிடணும். இதுதான் கருத்தினுடைய நேரி. ஆமை மருமக வராங்க. ஜஸ்ட் மருமக வந்து சூரியத்தை பார்த்துட்டு பேச பேசுங்க மீராமாய் கிட்ட.
ஐயா பொண்ணு மண் காலை
அது சொல்லியா மீராமாய் கிட்ட?
நேர்
போயிட்டாங்க மேலே. சரி நான் சொல்லிக்கிறேன். மீராமாயின்னு கூப்பிட்டாங்களா பாபுன்னு கூப்பிட்டாங்களா?
பாபு.
அப்போ நான் என்ன வந்து போயிடுறேன். இந்த கதை பாதியில் விட்டேன். அந்த மாதிரி தான் நம்ம மதிப்பு தெரியாம நம்ம மேலே திட்டுவாங்க, இதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் நம்ம போட்டே இருக்கணும்.
பெப்பே
அந்த நாய்க்கு என்ன அறிவு இருக்கோ அதே நாய் தான், அதே அறிவு தான் அவங்களுக்கு இருக்குன்னு நினச்சி நம்ம நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போயினே இருக்கணும்.
பெப்பே பாபு.
இந்த கதையுடைய கருத்து. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி ஊட்டிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் வெயிட்.
வேல் வேல் கிழமை
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. Right, good night. என்ன வருது?
கொட்டை கொத்து.
என்ன போகுது?
கொசு மருந்து அடிச்சுன்னு போகிறான். அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டான். அதுக்குள்ளே திரும்ப அதுவும் முனை விட முன்னமாக தானே போனான் அவன். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எங்கேயோ போயிட்டான். ஆனால் கடமைக்கு வேலை பண்ணுறான், அது மட்டும் தெரியுது. முள்ளமாக போனோம், அப்போ தான் எல்லோரும் வீட்டுக்குள்ள சர்ன்னு போயிட்டான். என்ன அர்த்தம் அப்போனா ரோட்டில் இருக்கிற கொசெல்லாம் திருத்தி வீட்டுக்குள்ளே விட்றான்னு அர்த்தம். ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால்.
மூட்டை மூட்டை கொச்சு நாடு
கொசு தானே? ஆ அதான் டர்ன்னு அடிக்கிறது. Good night.
Golden
நாளை
நாலு பாக்கம் கப்பா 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 கப்
கப்
பொத்து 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 பொல்லு போ பொத்து பொத்து முண்டு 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 போ.
ஆ ம் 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 நாளை இந்த கொசு கொசு மருந்து வாசனை.
கொசு
ம் நாளை.
நாலு பாக்கம் கப்பா கப்பா கப்.